கள்ளக்குறிச்சியை சார்ந்த அபுதாகிர் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் ஆண் குழந்தைகளுக்கு கொழுசு அணிவிக்கலாமா இந்த சிறு குழந்தைகள் அந்த சப்தத்தின் மூலமாக அவங்க துளைந்து விடாமல் இருக்கிற வகையில நாங்கள் அணிந்து கொள்கிறோமே என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் இதுல முதல்ல அடிப்படையில் நாம் பார்க்கிற போது இந்த கொழுசு என்கிற அணிகலனை பொறுத்தவரை இதை பெண்கள் அணிவதற்கே மார்க்கும் சில கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கிறது அல்லாஹனுடைய காலகட்டத்திலும் கூட பெண்கள் கால இது மாதிரியான அணிகலன்களை அணிகிற வளமை இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் இடம்பெற மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியில நீங்க பார்க்கலாம் அதுல பர்ராஜ் ஆசிபர் அலி அல்லாஹன் அவங்க அறிவிக்கிறாங்க கால காலகட்டத்தில் பெண்களை பார்த்தேன் அவர்கள் ஆடைகளை உயர்த்தியவர்களாக தங்களுடைய கால் தட்டைகள் தெரிகிற விதத்தில் அவங்க கொண்டிருந்தார்கள் என்கிற ஒரு அடிப்படையை அவங்க சொல்லுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இந்த செய்தி நமக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அவர்களிடத்திலேயும் கால ஒரு அணிகலன்களை அணிகிற பழக்கம் இரு

என்பதற்காக தமது கால்களை அடித்து நடக்க வேண்டாம் என்று இறைவன் சொல்கிறான் சாதாரணமாக நடக்கிறதில் கூட அடித்து ஒரு சப்தத்தை அலங்காரங்கள் அறியப்பட வேண்டும் தெரிய தெரிவிக்கணும் என்கிற விதத்தில் சப்தம் எழுப்ப கூடாது என்றால் நாம சலங்கைகள் மாதிரி இந்த கொலுசுகள் நாம இட்ட சப்தம் எழுப்புகிற வகையில் அணிவது தடை என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம் கேள்வி என்ன பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு அதுவும் நாம அணிவிக்கலாமா என்று கேள்வி எழுப்புறாங்க பொதுவாக இப்ப இது பெண்கள் அணிகிற காலனி பெண்கள் அணிகிற ஒரு அணிகலன் என்பதை நாம தெரிந்து கொள்கிறோம் அப்ப இந்த பெண்கள் அணிகிற அணிகலன் என்கிற போது அதில் நாம பேண வேண்டிய ஒழுங்குகள் என்று நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹனுடைய தூதர் செல்லாஹுலே செல்லவங்க ஒரு ஆண் பெண்ணை போன்று பாவனை செய்யக்கூடாது என்கிற தடையிட்டு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஆண்கள் என்ன மாதிரியான கலாச்சாரத்தில் என்ன மாதிரியான அணிகலன்களை அணிகிறார்களோ அதை பெண்கள் அணியக்கூடாது பெண்களுக்கான அணிகலன்களாக ஆடைகளாக எதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதை ஆண்கள் அணிய கூடாது என்கிற தடை அல்லாஹின் தூதர் சொல்றாங்க உதாரணம் புகாரியில ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி இப்னோ அப்பாஸ் சர் அலி அவங்க அறிவிக்கிறாங்க அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க பெண்களை போன்று ஒப்பனை செய்கிற ஆண்களையும் அதே மாதிரி வல் புத்த ரிஜால் ஆண்களை போன்று ஒப்பனை செய்கிற பெண்களையும் நவீனாயம் சலாலை சமம் சபித்தார்கள் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம் அப்ப இருவருமே இவர்களுடைய ஆடைகளை இவர்கள் அணிவதோ இவர்களுடைய அணிகலன்களை இவர்கள் அணிவதோ அல்லது இவங்களுடைய ஆடை அணிகலன்களை இவர்கள் பெண்கள் அணிவதோ இப்படி அணிவதை அல்லாஹும் தூதர் சபித்தார்கள் அதை தடை செய்தார்கள் என்று நாம பார்க்கிற போது அப்புறம் இந்த விஷயத்துல நாம மிகுந்த கவனத்தோடு இருக்கணும் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அவர்கள் விஷயத்துல அவர்கள் அதுல கேள்வி எழுப்பப்படலனாலும் கூட அதை செய்திருக்கிற நாம கேள்வி

ஒருவர் பெரியவராக வரைக்கும் அவருடைய இருக்கிற ஒன்று வந்து எழுதப்படுவது இல்லை என்று அதுல இரண்டாவதாக அல்ல தூதர் சொல்றாங்க மூன்றாவதாக ஒருவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிற போது அவர் வரை என்று சொல்றாங்க இதுல இரண்டாவது அம்சம் என்ன அப்படின்னா ஒரு சிறுவனுக்கு அல்லது சிறுமிக்கு அவங்க சிறிய பருவத்தில் இருக்கிற போது அவர்கள் செய்வது எழுதப்படாது ஆனாலும் கூட அது குறித்து அதை யார் செய்கிறார்களோ அவங்க அதுல பொறுப்பாளிகளாக ஆவார்கள் என்பதையும் நாம கவனத்துல கொள்ள வேண்டும் ஏன்னா சிறு பருவம் என்பது இரண்டு வகையில இருக்கிறது ஒன்று ஒன்றையுமே அறியாத நிலையில் இருப்பது அதுல நாம பொறுப்பாளியாக ஆவோம் இரண்டாவது அல்லாஹுவின் தூதர் சல்லா அலிஸ்லமும் கொஞ்சம் அவர்களுக்கு புரிகிற காலகட்டம் இருந்தது என்றால் அல்லாஹுவின் தூதர் அதுலேயும் சிறுவர் தானே என்கிற பார்வை அல்லாஹும் தூதருக்கு இருந்தது இல்லை நீங்க பாருங்களேன் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி செல்லும் அவங்க தன்னுடைய பேரரான ஹசன் இபுனு அலி ரலி அல்லாஹ் அவங்கள சிறு பிள்ளையாக இருக்கிற போது அவங்க செய்கிற ஒன்றுக்கு எப்படி கண்டிக்கிறாங்கன்னா சை இடம் இருக்கிறது ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஓராவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபுஹர அலி அல்லாஹ்னோ அறிவிக்கிறாங்க அகதல் ஹசன் இபுனு அலி ரலி அல்லாஹ்ஹுமா

உணர்த்துவதை நாம் பாடுக்கிறோம் அதே மாதிரி அல்லாஹனுடைய தூதர் என்ன சிறுவராக இருந்த அபுசலமாவுனுடைய மகன் உமர் அவரிடத்திலையும் புகாரில் இடம்பெறுகிறது ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவங்க சாப்பிட உட்கார்ந்து போது அவங்க அவசரப்பட்டு அந்த உணவு உணவை நோக்கி கையை கொண்டு செல்கிற போது அல்லாஹின் தூதர் சொல்றாங்க யா குலாம் சம்மில்லா அல்லாஹனுடைய பெயரை நீங்க சொல்லுங்க ஒகுல் பி எமீனிக் உங்களுடைய வலது கரத்தினால் அதை சாப்பிடுங்க ஒகுல் மிம்மா எலி உங்களுக்கு அருகில் உள்ளதை சாப்பிட தொடங்குங்கள் என்கிற விதத்தில் அல்லாஹின் தூதர் சல்லா அலை செல்வம் சொல்றதை பார்க்கிறோம் அப்ப சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கான ஒழுக்கத்தை போதிக்க வேண்டிய ஒரு அடிப்படை நமக்கு இருக்கிற காரணத்தினால நம்ம மார்க்கம் தடுத்திருக்கிற விஷயங்கள்ல இருந்து அவர்களை பேணுதலாக முன்கூட்டியே அது அதுல அதுல இருந்து அவர்களை தவிர்க்கிற விதத்தில் தான் நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த மார்க்க வழிகாட்டுதல் மூலமாக தெரிந்து கொள்கிறோம் அல்லாஹா